ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகாபெரிவா தொகுதிகள் தமிழிலும் மகாபெரிவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரிவா மகிமை அனுபவத்துல பத்மபூஷன் விருது வாங்கின டி எஸ் ராமசுவாமி ஐயரை பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அவர் மகாபெரிவாளை தரிசனம் பண்றதுக்காக காஞ்சிபுரத்துக்கு வந்திருக்கார். பெரியவா என்ன பண்றார், தனக்கு முன்னாடி உட்கார்ந்து இருக்கிற ராமசுவாமி ஐயரை பார்த்து நீங்க காலை நீட்டி தாராளமா சௌகரியம் போல உட்கார்ந்துக்கும்போன்னு பெரியவா சொல்றார். அங்க இருக்கிற சிப்பந்திகளுக்கும் அவர் கூட வந்தவர்களுக்கும் ஏன் ராமசுவாமி ஐயருக்குமே இது திகைப்பாக இருக்கு. எல்லாம் யோசிக்கிற, என்ன பெரியவாளே எப்படி சொல்றார், பெரியவாளுக்கு நேரம் காலை நீட்டுன்னு உட்காரலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மகாபெரிவா சொல்றாளாம் எல்லாரையும் பார்த்துட்டு, என்னடா அது ஒரு இடத்துக்கு போனா காலை மடிச்சுட்டு உட்காருங்கோ, நல்லா சப்பளங்கால் போட்டுக்கும்போதெல்லாம் சொல்றதை பார்த்துருக்கேன் நீங்க, என்னடா இந்த இடத்துல மகாபெரிவாளை காலை நீட்டி உட்காருங்கன்னு ராமசுவாமி ஐயர்கிட்ட சொல்றேன்னு யோசிக்கிறேன் எல்லாம். இந்த ராமசுவாமி இருக்காரு, சின்ன வயசுல சைக்கிள் ஓட்டுறப்ப அவர் ஏடாகூடமா கீழே விழுந்து ஃப்ராக்சர் ஆயிடுத்து, அவருக்கு ஃப்ராக்சர் ஆயிடுத்து. ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணினா எல்லாம் பண்ணினா, ஆனா அதன் பிறகும் இப்படி உட்கார்றது அவருக்கு கொஞ்சம் கஷ்டம். இப்படி காலை நீட்டின்னு உட்கார்றது அவருக்கு சௌகரியமா இருக்கும் அப்படின்னு எப்பவோ அவரது குடும்பத்துல அவரது வாழ்க்கையில ராமசுவாமியர் சைக்கிள் ஓட்டுறப்ப கீழ் விழுந்தது எப்பவோ. அத பெரியவா எப்படி சொல்ற, பெரியவா அந்த விஷயத்த எப்படி அவருக்கு தெரியும் அப்படின்னு ராமசுவாமி ஐயருக்கு ஆச்சரியம். அங்க இருக்கிற அத்தனை பேருக்குமே ஆச்சரியம். பெரியவாட புரியுறதா? ஏன் ஞான திருஷ்டின்னு நம்ம சொல்றோம். ஞான திருஷ்டி மகான்களுக்கு இந்த ஞான திருஷ்டிங்கிறது உண்டு. எல்லாத்தையும் சொல்ல முடியும். வெளியில யார் இருக்கா சொல்ல முடியும், பத்து மைல் தள்ளி யார் இருக்கா சொல்ல முடியும், எங்க என்ன நடந்துட்டு இருக்கு இருந்த இடத்துல இருந்து சொல்ல முடியும்.
எப்படி இந்த ஞான திருஷ்டி கிடைக்கிறதுன்னா தப்போ பலன், தபஸ் சொல்றோம் இல்லையா? எல்லாவற்றின் மேலும் இருக்கக்கூடிய பற்றுகளை அறுத்து விட்டு ஆசை என்பது இல்லாமல் இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை ஜீவராசிகளையும் ஒன்று போல் எவர் ஒருவர் பாவிக்கிறாரோ அவருக்கு இந்த பலன் கிடைக்கும். இப்ப புரியுதா ஏன் நமக்கு கிடைக்கலன்னு? நமக்கு ஞானமே கிடையாது. ஞானம் இருந்தா தானே ஞான திருஷ்டியை பத்தி நம்ம பேசணும். நமக்கெல்லாம் ஞானமே கிடையாது. அஞ்ஞானிகள், நம்மெல்லாம் அஞ்ஞானிகள். பெரியவா பாருங்க, எப்பவோ ஒரு குடும்பத்துல நடந்தது இங்க சொல்றாரு. இங்க எல்லாம் ஆச்சரியப்பட்டு போறார். பெரியவாற்ற பல விஷயங்கள் பேச, பல விஷயங்கள்ல பெரியவாற்ற பேசிட்டு அவர் புறப்படுறேன் அப்படிங்கிறது போல பெரியவாட்ட உத்தரவு வாங்குறதுக்காக பெரியவாட்ட கேட்கிறார். உத்தரவு கொடுப்பார் பெரியவா. ஒருத்தர் புறப்படுறேன் அப்படிங்கும் போது பெரியவா அவருக்கு போயிட்டு வாங்க, சேமா போயிட்டு வாங்க, பிரசாதம் கொடுத்து கொடுப்பார். அது உத்தரவுன்னு பேரு. அது வாங்கிட்டு தான் பெரியவாட்ட வந்திருக்கிற பக்தர்கள்லாம் போகணும், புறப்பட்டு போகணும். இந்த அளவுக்கு காத்துட்டு இருக்கணும். உத்தரவு கிடைக்கிற வரைக்கும் காத்துட்டு இருக்கணும். இவர் கிளம்புறேன்னு சொன்ன பெரியவா போயிட்டு வாங்க அப்படின்னு அவருக்கு உத்தரவு கொடுத்து அவருக்கு பிரசாதம் தான் கொடுக்குறார். கொடுத்துட்டு வரும் அடுத்து ஒரு அற்புதத்தை பெரியவா நிகழ்த்துற மடத்தில் இருக்கிற ஒரு சிப்பந்தியை கூப்பிடுறார். ஒரு சிப்பந்தி, முக்கியமான ஒருத்தரை கூப்பிட்டுட்டு, இவருக்கு காப்பின்னா ரொம்ப பிடிக்கும். யாருக்கு? டி எஸ் ராமசாமி காப்பின்னா ரொம்ப பிடிக்கும் இவருக்கு. காஃபி பிடிக்கும். நல்ல காஃபியை அவருக்கு கொடுக்கணும். காஃபியை எதிர்த்து பேசுகிற மகா பெரியவா. யாரும் காஃபியே குடிக்க கூடாதுன்னு பல இடத்துல உபன்யாசங்கள்ல வலியுறுத்தி சொல்கிற மகா பெரியவா இவரை பார்த்து சொல்ற, இவருக்கு காஃபி ரொம்ப பிடிக்கும், இவருக்கு நல்ல காஃபியா கொடுக்கணும். நல்ல காஃபி இங்கே கிடையாது, நீ என்ன பண்ணு, சின்ன காஞ்சிபுரத்துல மடம் இருக்கிறது, பெரிய காஞ்சிபுரம் மடம், காமாட்சி கோவில், ஏகாம்பரேஸ்வரர் கோவில், இதெல்லாம் இருக்கிறது பெரிய காஞ்சிபுரம். சின்ன காஞ்சிபுரம் அப்படிங்கிறது வரதராஜ பெருமாள் கோவில் இருக்கக்கூடிய இடம் சின்ன காஞ்சிபுரம். அதை விஷ்ணு காஞ்சிம்பா, இதை சிவ காஞ்சின்னு சொல்லுவாங்க. பெரியவா சொல்றா, சின்ன காஞ்சிபுரத்துல ஒரு பக்தர் பேர் சொல்ற, மடத்தோட டிவோட்டி, பெரியவருடைய அத்தியந்தமான பக்தர். அவன் பேரை சொல்லிட்டு இவரை அப்பாத்துக்கு கூட்டிட்டு போ, ஆத்துல காஃபி ரொம்ப நல்லா இருக்கும். பெரியவா எங்க போய் குடிச்சார்? பெரியவா போய் காஃபி குடிச்சார? நம்ம யாரும் ஒரு இடத்துல சாப்பிட்டோன்னா சாப்பாடு எப்படி இருக்குன்னா சாப்பிட்டாதான் சொல்ல முடியும்.
இல்லையா? இடத்துல ஒரு இடத்துக்கு போகிறோம், காஃபி குடிக்கிற, காஃபி நமக்கும் கொடுக்குற, காஃபி எப்படி இருக்கு? பிரமாதமா இருக்கு, நல்லா இருக்கு. குடிச்சாருன்னு சொல்ல முடியும். பெரியவா எங்கே குடிச்சார் சொல்றாரு பாருங்க, அவாத்துல நல்லா இருக்கும். அங்கே கூட்டின்னு போய் இவருக்கு காஃபி வாங்கி கொடுத்து அப்புறமா இவரை ஊருக்கு அனுப்புவேன் அப்படிங்கிற மகாபலி. அடுத்த ஷாக்கு யாரு? ராமசுவாமி ஐயர். பெரியவா காஃபிக்கு எகெயின்ஸ்ட். ஏன் எகெயின்ஸ்ட் பெரியவா? நான் பல தடவை சொல்லியிருக்கேன், ஏற்கனவே சொல்லியிருக்கேன். காஃபிங்கிறது அந்நியர்களால நமது தேசத்திற்குள் பாரதத்திற்குள் நுழைக்கப்பட்டது. வெள்ளையர்கள் நம்ம ஆண்ட போது இவளெல்லாம் எது எதுக்கு அடிமையாக்கலாம், எந்தெந்த மோசமான பழக்கங்களுக்கு அடிமையாக்கலாம்னு பார்த்து ஒன்று ஒன்றா திணிச்ச. அதுல காஃபி, அதுல காஃபியே கிடையாது. எல்லாம் காலங்காத்தால கஞ்சி குடிச்சு பொழுது ஓட்டிருந்தோம் எல்லாமே காலங்காத்தால. இந்த காஃபி வந்தது, மனுஷனை அடிமையை கெடுத்து. காத்தால விடிகாத்தால எழுந்தோடனே கை கால் ஓடாது. சில பேருக்கு காப்பி குடிக்கலைன்னா கை காலே ஓடாது, அந்த அளவுக்கு ஆயிடுத்து. பாருங்க, தனக்கு பிடிக்கலைன்னா கூட இது வேண்டாம்னு பெரியவா தீர்மானிச்சாலுமே இவனுக்கு காஃபி பிடிக்கும், அதனால இவனுக்கு நல்ல காஃபியை கொடுக்கணுங்கிறதுக்காக தன்னோட பக்தன், தன்னை வணங்குகிற ஒரு பக்தன் சின்ன காஞ்சிபுரத்துல அவன் பேரை சொல்லி அவனுடைய வீட்டை சொல்லி அங்க காஃபி வாங்கி கொடுத்து இவர் அனுப்புன்னு பெரியவா சொல்றார். எப்பேற்பட்ட மகான் பாருங்க. பக்தர்களுடைய சந்தோஷம்தான் மகான்களுக்கு முக்கியம். அடுத்த நிகழ்வில் புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றைத் தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.